அந்த மிம்பரில் நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்கறாங்க. என்னுடைய சலாத்தை என் சகோதரர்களுக்கு எத்தி வையுங்கள். என் சகோதரர்கள். அப்ப அந்த பிரசங்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, சகோதரர்கள் யார், என் சகோதரர்கள் யார்? அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் சகோதரர்கள் யார் என்றால் என்னையும் பார்த்திருக்க மாட்டார்கள். சஹாபாக்கள் என்னையும் பார்த்திருக்க மாட்டார்கள், என்னை பார்த்தவர்களையும் பார்த்திருக்க மாட்டார்கள், பார்த்தவர்களையும் யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் என் மீது உயிருக்குயிராக பழகி இருக்கக்கூடியவர்கள் அதான் நமக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சலாம் அன்றைக்கே எத்தப்பட்டுருச்சு. அந்த சலாத்தை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைத்து விட்டவர்களாக அதுக்கப்புறம் வீட்டுக்கு திரும்ப அழைத்து செல்லப்படுகிறார்கள். வீட்டுக்குள்ள போறாங்க. உள்ளே சென்றதற்கு பிறகு அபூபக்கர் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க யாருன்னு சொன்னா ஆயிஷா நாயுடைய தம்பி, ஆயிஷா நாயுடைய தம்பி, அதாவது மச்சினன் முறை வேண்டும். அவர் வந்து மிஸ்வாக்கு பாக்கெட்ல வச்சிருக்கிறார். யாரு? அப்துர் ரஹ்மான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிஸ்வாக்க கூர்ந்து கவனிக்கிற, உத்து பாக்குறாங்க. கொஞ்சம் மிஸ்வாக்கு கொடுப்பான்னு கேட்க கூட முடியல ரசூலுல்லாஹ். எப்படி இருக்கும்? மிஸ்வாக்கு பார்க்க தான் முடியுது, அவங்க வாயை திறந்து கேட்க கூட உடல்ல சக்தி இல்லை. அதை கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மிஸ்வாக்கை மட்டும் பார்க்கறாங்க. மச்சின வந்திருக்காரு, மச்சின முகத்தை பார்க்கறது, யாரையும் பார்க்க, மிஸ்வாக்கை மட்டும் பார்க்கறாங்க. என்ன அர்த்தம்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டார்கள். ஒரு மனைவியாகப்பட்டவர் கணவனுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பாடம் கூட அதுல இருக்கு. இப்ப ரசூல்லா அதை பார்த்துட்ட உடனே ஆயிஷா நாயகி என்ன பண்றாங்க, அந்த மிஸ்வாக்கை வாங்குறாங்க. மிஸ்வாக்கை வாங்கி ரசூல்லாவுக்கு கொடுக்குறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மெல்லக்கூட முடியாத அளவுக்கு பலகீனமாயிடுறாங்க. அதை எடுத்து ஆயிஷா நாயகி தன்னுடைய வாயில் வைத்து அதை அவர்கள் அதை மிருதுவாக ஆக்கி அந்த மிருதுவாக்கப்பட்ட மிஸ்வாக்கை கொடுத்துட்டு சொல்றாங்க ஆயிஷா நாயகி, என் உயிரினும் மேலான என் கணவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வயிற்றில் கடைசியாக சென்றது என்னுடைய எச்சில் அப்படின்றாங்க. அந்த எச்சில வந்து அதை மிருதுவாக்கி கொடுக்குறாங்க. அங்கே சென்றதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் கடைசியாக சொன்ன வார்த்தை. அதற்கு முன்னால் ஹஜ்ஜத்துல் விதால நிறைய செய்திகளை சொல்றாங்க. மக்கள்கிட்ட எப்படி நடக்கணும், சமூகத்தில் எப்படி இருக்கணும், குடும்பத்தில் எப்படி, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல இரண்டே இரண்டு விஷயத்தை சொல்றாங்க. ஒரு விஷயம் தொழுகை, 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 தொழுகையில் கவனமாக இருங்கள். இந்த வார்த்தையை கேட்கிறப்ப தொழுகையை கவனமா இருக்கிறோம், ரசூலா இப்போ போய் இதை சொல்றாங்களே, அந்த ஒரு கவலை சஹாபாக்களுக்கு வந்தது. அடுத்து சொல்றாங்க, கணவன்மார்களுக்கு சொல்றாங்க, உங்கள் மனைவிமார்கள் உங்களுக்கு அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை சரியாக செய்யுங்கள் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா வர்றாங்க. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்பத்துல நுபுவத் கிடைச்சதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்ன நேரத்துல அபூஜஹல் என்ன செய்வான்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் சஜிதாவில் இருக்கும் பொழுது ஒட்டக குடலை எடுத்து கழுத்துல போட்டுருவான். ஒட்டக குடல், சாதா ஒரு ஆட்டு குடல் நம்மளால தூக்க முடியாது, மாட்டுக்கு ஒட்டக குடல் ரொம்ப பெருசா இருக்கும், எழ முடியாத அளவுக்கு இருக்கும். அல்லாஹ் குர்ஆனில் சூரா இக்ரா என்ற அத்தியாயத்தில், சூரத்துல் அலக் என்ற அத்தியாயத்தில், அரஐத்தல்லதி யன்ஹா அபுதன் இதா ஸல்லா, ஒரு அடியார் தொழுது கொண்டிருக்கும் பொழுது தொழுகைக்கு தடையாக ஒருவன் இருக்கிறானே, அதை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். அந்த நேரத்தில் எல்லாரும் கூட இருக்கிறவங்க உதவி செஞ்சாலும் கூட அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தந்தை ஆயிற்றே, அந்த அந்த ஒட்டக குடலை ஃபாத்திமா ரலியல்லாஹு சின்ன குழந்தை அந்த நேரத்துல வந்து அது எடுக்கிறப்ப சொல்லுவாங்களாம், என் தகப்பனார் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணார், லா இலாஹ இல்லாதானே சொல்ல சொன்னார், அதுக்கு போய் ஒட்டக குடலை தூக்கி போடுறீங்களே, என்ன செஞ்சாங்கன்ற அளவுக்கு பாசமாக இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிருக்குயிராக மதித்த என் ஈரல் கொலைன்னு சொல்லுவாங்க. ஈரல் கொலை இருக்குல்ல, மனிதனுடைய உடம்புக்குள்ள வந்து உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமான உடல் உறுப்பு அதுதான். அந்த உறுப்பை கோடிட்டு காட்டி ஃபாத்திமா என்ற ஈரக்குலை அப்படின்னுவாங்க. அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எப்பொழுது வீட்டுக்கு வந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாசத்தோடு, பொதுவாகவே பெண் பிள்ளைகள் மீது தாய்மார்களுக்கும் தந்தைக்கும் அதிக பாசம் இருக்கும், தாய்க்கும் இருக்கும் தந்தைக்கும். ஆண் பிள்ளை மேல பாசம் இல்லைன்னு சொல்ல முடியாது, கூடுதலாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டிற்கு வந்தால் எழுந்து வந்து வாசலில் நின்று நெற்றியில் முத்தமிட்டு அல்ல உள்ள கூட்டு வருவாங்க ஃபாத்திமா நாயகி. எவ்வளவு பாசம் இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்துல கடைசி நாள் என்ன ஆகுதுன்னா, எழுந்து நடந்து கூட வர முடியவில்லை. என்னடா இவ்வளவு நாளா நம்ம மகளுக்கு போய் சொன்ன, இன்னைக்கு எந்திரிச்சு கூட என் பிள்ளைய ஒரு நெற்றியில் முத்தம் கொடுக்க முடியலையே என்ற வருத்தம் வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் பக்கத்தில் அருகில் வந்து நெற்றியில் முத்தமிட்டு ஒரு செய்தி சொல்றாங்க காதுல. அந்த செய்தியை கேட்ட உடனே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு தந்தை தன் பிள்ளை அழகக்கூடிய அந்த அந்த நிலையை பார்க்கிறப்ப எந்த தந்தைக்கும் மனசு, ஆஹா பிள்ளை அழுக வச்சிட்டோமே, அப்படி நிலைமை இப்படி இருக்குது, பிள்ளை அழுக வச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு வாமான்னு கூப்பிடுறாங்க. திரும்ப இன்னொரு காதுல ஒரு செய்தி சொல்றாங்க. கேட்ட உடனே சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சில நேரங்கள் கழித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க ஃபாத்திமா நாயகியை கூப்பிட்டு, ஏமா மொதோ சொன்னோன்னு அழுதீங்க அப்புறம் சிரிச்சிங்கன்றப்போ, தந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய காதுல ஒரு செய்தி சொல்றாங்க. அந்த செய்தியில் என்ன ஆகுதுன்னா, நான் இன்னும் சில மணித்துளிகள் தான் இருப்பேன், நான் இறந்து விடுவேன், இறந்து போறேன்ற செய்தியை சொல்றாங்க. எப்படி அதாவது இறக்கும் செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த புள்ளதான் தன்னுடைய தந்தையினுடைய அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியும், அழுகுறாங்க. திரும்பி ஏமா சிரிச்சேன்னு கேட்கிறப்போ, நான் இறந்ததற்கு பிறகு என்னை முதன் முதலில் சந்திப்பவள் நீயாகத்தான் இருப்பாய் அப்படின்றாங்க. அப்ப எனக்கு சிரிப்பு வந்துச்சு, சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அல்லாஹ் இப்படிலாம் பேசிட்டு இருக்கும் பொழுதுதான் மலக்குல் மௌத் வர்றாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல வர்றாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கு அப்புறம் மலக்குல் மௌத் வர்றாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லிட்டு முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு ரசூலா அழைச்சு சொல்றாங்க, உங்களுடைய தவணை முடிந்து விட்டது, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டது, இதோ மலக்குல் மௌத் வந்து விட்டார், அவரை அனுமதிக்கலாமா அப்படின்னு கேட்கிறப்போ தாராளமாக வர சொல்லுங்கள். உடனே சலாம் சொல்லி உள்ள வர்றாங்க. சலாம் சொல்லி உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து எப்படி சொல்றாங்கன்னா, அந்த ரூஹை பார்த்து மலக்குல் மௌத் பேசுறாங்க, பரிசுத்தமான ஆன்மாவே நீ உடம்பை விட்டு வெளியாக என்று அந்த ரூஹை பார்த்து சொல்றாங்க. சொன்னதற்கு பிறகு அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ரஃபீக்கல் ஆலா, உயர்ந்த தோழனாகி அல்லாவே என்று சொல்கிறார்கள். சொல்ல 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 அந்த ரூஹு பிரிகிறது. ரூஹு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரூஹு பிரிகு, ரூஹு பிரிந்ததற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெற்றி